அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலுடன் இனிமையான வாழ்க்கை அமைய.
நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண. அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய மார்ச் 1ஆம் தேதி காலை வணக்கங்கள். நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு இங்கே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கிறோம். இதுல நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்னைக்கு 1/3/2022 மார்ச் 1ஆம் தேதி மாசி 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை கிரக நிலைகள் முதல்ல பார்ப்போம். நமது துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானுடன் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் 5ஆம் இடத்தில் குரு பகவானுடன் சூரியன், புதன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளையே வழங்கும். இன்னைக்கு புதன் பகவான் 9, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதி. அவர் இன்னைக்கு கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதனால இன்றைய தினம் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திற்கு அவர் வர்றதுனால உங்களுக்கு பிள்ளைகள் குறித்த சுபகாரிய பேச்சுக்கள், பிள்ளைகளோட திருமணம் மற்றும் இதர சுபகாரிய பேச்சுக்கள் கண்டிப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. இன்னைக்கு நீங்க எல்லா விஷயத்தையுமே சற்று யோசித்து ஏற்றுக்கிறது தான் நல்லதுங்க. விஷயத்தையும் நம்புறதுக்கு முன்னாடி அல்லது ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவைக்கு இரு தடவை யோசிச்சு செய்யறது மிக மிக நல்லதுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச் சிறப்பாகவே அமையுங்க. இன்னைக்கு நீங்க திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையுமே சிறப்பாக செஞ்சு நீங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட்டை கொடுக்க வைப்பீங்க. அதன் மூலமா உங்களுக்கு கண்டிப்பா காரியங்கள்ல வெற்றிகள் என்று சொல்லலாங்க. அதனால இன்னைக்கு வெற்றிகரமான நாள். தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு புதிய புதிய ஆர்டர்ஸ் அல்லது புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு கண்டிப்பா அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உங்க குழந்தைகளோட சுபகாரியங்களை நீங்க உடனடியாக நடத்த முயற்சிகள் மேற்கொள்ள ஒரு சிறந்த தருணமா இப்ப அமையப்பெறுதுங்க. அதுக்கான ஆர்வமும் உங்களுக்கு அதிகரிச்சு காணப்படுங்க.
இன்னைக்கு நீங்கள் எந்த வித கவலையுமே பட தேவையில்லைங்க. இன்னைக்கு உங்களோட கவலையெல்லாம் தீரக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. பணமழை உங்கள் காட்டில் பொழியக்கூடிய ஒரு அற்புத நாளுங்க.
நீங்க அம்மன் வழிபாடு செய்யறதுங்க உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தருவது அமையுங்க. எனவே காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகளை இன்னும் சேர்த்து பெறணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க உங்களது மனதை நிம்மதி பெறணும் அப்படின்னா அம்மன் வழிபாடு மேற்கொள்ளுங்க. இந்த மாசம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல இனிமையான நாளாகவே அமைய பெறுவீங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா மன சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் அமையப்பெறுங்க. நீங்களே எதிர்பார்க்காத வழிகளில் கூட உங்களுக்கு பணவரவுகள் வந்து உங்களுக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ பண தேவைகள் அது அனைத்தும் பூர்த்தி ஆகிறதுனால நிதி நெருக்கடி குறையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையுங்க. இதனால உங்களுக்கு இன்றைக்கு செல்வ செழிப்பான நாள்னு கூட சொல்லலாம். உங்களுடைய கடன்களை நீங்க அடைச்சு மகிழக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்போ அமைந்திருக்குங்க. அதனால கடன் தொல்லைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. மேலும் நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கவும் வாய்ப்புகள் உண்டு. அசையா சொத்துக்கள் வாங்க கூட உங்களுக்கு இப்பொழுது வாய்ப்புகள் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குங்க. அதனால உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு தினமா அமைப்பெறும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தடைகள்லாம் நீங்கிறதும் புதிய சொத்துக்கள் வாங்குறதுனால உங்களுக்கு சொத்துக்கள் சேர்ப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
இன்னைக்கு புதுசாக உங்களுக்கு பதவிகள் கிடைக்கவோ இல்லை பதவி உயர்வு கிடைக்கவோ வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களது கௌரவம் அதனால உயரும். இன்னைக்கு உங்களுக்கு உடல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழக்கமான மருத்துவத்தை பார்க்கறத விட்டுட்டு புதுசாக சில மருத்துவங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி பண்ணுறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நல்ல ஒரு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வழிமுறையாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் எளிதில் விரைவாக செய்ய முடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி ஆற்றல் கிடைக்கக்கூடிய நாளுங்க.
ரொம்ப ரொம்ப சக்திசாலியா இருப்பீங்க. இன்னைக்கு தொழில் பண்றவங்க முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உங்க வீட்டு பெரியவர்களுடைய அல்லது உங்களுடைய தந்தையிடமிருந்து நீங்க ஒரு ஆலோசனைகளை பெற்று செயல்படலாங்க. அதனால தொழில் துறையில உங்களுக்கு அது நல்ல பலனை யூஸ் ஆகும். ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை உங்களது வீட்டு பெரியவர்கள் சொல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு கண்டிப்பா நீங்க அதை செய்யலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நோக்கத்தால மட்டுமே உங்களது அன்பை நீங்க யூஸ் பண்ணணும். எந்த விதமான தவறான நோக்கத்துக்கும் நீங்க இன்றைய தினம் உங்களது அன்புகள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்புகளை நீங்க யூஸ் பண்ண வேணாம். பேராசையாக இன்னைக்கு சில விஷயங்கள் அப்படி செய்ய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு, உற்சாகம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுங்க. நீங்க வந்து உங்க மனம் கவர்ந்த காதலருடன் ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளான் பண்ணுங்க. நல்ல ஒரு ஸ்பெஷலான டேவா இன்னைக்கு நீங்க மாற்ற முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடன் இனிமையான வாழ்க்கை அமைய, ரொமான்ஸ் அதிகரிக்க, ரொமான்டிக்கா ஏதாவது ஈவினிங் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு உங்களை மனம் கவர்ந்த காதலுடன் அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நேரங்கள் பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுங்க. இன்றைய தினம் நாடகம் மற்றும் இயல் இசை போன்றவற்றுடன் தொடர்புகளுக்கு கிரியேட்டிவ் விஷயங்கள்ல உங்களுக்கு சிறந்ததை கொடுக்க, உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த பல புதிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுங்க. இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையின் மேல நீங்க இன்னொரு முறை மீண்டும் காதல் வயப்படக்கூடிய ஒரு நல்ல ரொமான்டிக்கான உணர்வு இன்றைய தினம் உள்ளது. இல்வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இனிமையான மாலை பொழுது அமைய வாய்ப்புகள் உண்டுங்க.
இன்னைக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் அது சில்லறை வியாபாரமாக இருக்கலாம், அல்லது மொத்த வியாபாரமாக இருக்கலாம், அல்லது எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட இருக்கலாம். இன்னைக்கு எல்லா விதமான வியாபாரத்திலும் நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட அதிகமாகவே லாபகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு லாபங்கள் வியாபாரத்தில் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைய பெறுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய திறமைகளை இன்னைக்கு நீங்கள் முழுசாக உணரக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உங்களோட குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. அவங்களுடைய திறமைகளை கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கவர்மெண்டால நல்ல ஒரு சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. நீங்கள் ஏதாவது சலுகைகள் கவர்மெண்ட்டுக்காக நீங்கள் அப்ளை பண்ணி காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையுங்க. நீண்ட நாளாக நடைபெறாத சில பிரார்த்தனைகள் கூட இப்பொழுது உங்களுக்கு நடைபெற்று இறைவன் அருளால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும் ஒரு அற்புதமான தினமாக இன்று அமையுங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தினம் உங்களுக்கு ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படுங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க விலை உயர்ந்த பொருட்கள் சில வாங்குறதுக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு கையில் நிறைய காசு புரளும் என்பதனால இன்னைக்கு நீங்கள் புதுசாக ஆடம்பரமாக ஏதாவது பொருட்களை வாங்கலாங்கிற பழைய எண்ணங்களை இன்றைய தினம் உங்களுக்கு தானாகவே தலை தூக்க ஆரம்பிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நிர்வாக திறமையில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை இன்று செய்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்று அமையுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு உங்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியுங்க. உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகளோ அல்லது வேறு ஏதாவது முயற்சிகள் கல்வி சம்பந்தமாக நீங்கள் இன்னைக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் விஷயமாவோ அல்லது பர்சனல் விஷயமாவோ ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ண வேண்டியிருந்ததுன்னா அந்த ட்ராவல் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ட்ராவல் பண்ணுறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு லாபகரமான ஒரு விஷயமாகவும் இருக்கும் என்பதால் டிராவல் செய்கிறத இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்துறதன் மூலமாக நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்குங்க. ஏற்கனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you friends, have a wonderful day. இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் நிறம் வெள்ளை.